ஹாய், ஹலோ, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நம்ம tnmediait சேனல்ல என்ன பார்க்க போறோம்னு பாக்குறீங்களா? வேற ஒன்றும் இல்லைங்க. அதாவது இப்போ எங்க நீங்க பொது சேவை மையம், அதாவது e sevai மையம் பார்த்தீங்கன்னாலும் கூட்டமாவே போயிட்டு இருக்கு. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோன்னா, பதினாலாம் தேதிக்குள்ளார ஆதார் திருத்தத்தை வந்து பண்ணல அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து ஆதார் கார்டு இயங்காம போயிடும் அப்படிங்கிற ஒரு வதந்திகள் வந்து வேகமா பரவிக்கிட்டு இருக்கறனால எல்லா ஆதார் மையங்கள்லயும் சரி, e sevai மையங்கள்லயும் சரி கூட்டங்கள் வந்து போய்கிட்டு இருக்குது பயங்கரமா. ஏன்னா இது திருத்தம் பண்ணாதவங்க ஒரு அந்த கார்டு வந்து டெர்மினேட் ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே வந்து பயந்து போய் என்ன பண்றாங்கன்னா கூட்டம் வந்து அலமோதிக்கிட்டு இருக்கு. பட் வந்து ரீசன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அரசு கிட்ட கேட்கும் போது அப்படிலாம் எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லி அரசு கிட்ட இருந்து ஒரு விஷயங்கள் வந்திருக்கு. என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, பதினாலாம் தேதிக்குள்ளார நீங்க ஆதார் திருத்தத்தை வந்து நீங்க பண்ணீங்க அப்படின்னா அதுக்கான கட்டண சலுகைங்கிறது கிடையாது அரசு எடுக்கக்கூடிய e sevai மையத்துல. அதே பதினாலாம் தேதிக்கு பின்னாடி எடுத்தோம் அப்படின்னா ஒரு ஒரு கைரேகை, அப்புறம் பார்த்தோன்னா அட்ரஸ் மாத்துறதோ இல்லை வந்து போட்டோ மாத்துறது, இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம பண்ணும் போது என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுக்கான சார்ஜஸ் வந்து அப்ளை பண்ணுவாங்க. பிரைவேட்டா நம்ம பண்ணும் போது நம்மளுக்கு அங்க ஆல்ரெடி சார்ஜஸ் தான் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. பட் கவர்மெண்ட்ல பண்ணும்போது ஃப்ரீயா பண்ணிக்கிட்டு இருந்தது. இனிமேல் என்ன ஆக போகுது அப்படின்னு பார்த்தோம்னா பதினாலாம் தேதிக்கு மேல ஐம்பது ரூபாய் கட்டணம் வசூலிக்க போறாங்க. அதுதாங்க நடக்க போகுது. அதுக்குள்ளார வந்து இந்த சமூக ஊடகங்கள்ல வந்து கொளுத்தி போட்ட மாதிரி வந்து வேகமா பரவிடுச்சு. ஆதார் கார்டு திருத்தம் பண்ணலைன்னா ஆதார் கார்டே வந்து செல்லாம போயிடும் அப்படின்னு சொல்லி வேகமா போய்கிட்டு இருக்கு. அதனால எல்லாம் வந்து கொஞ்சம் திருத்தமே இது வரைக்கும் பண்ணாதவங்க, கார்டு வாங்கினதுல இருந்து இது வரைக்கும் பத்து வருடங்களுக்கு மேல திருத்தமே பண்ணாதவங்களுக்கெல்லாம் வந்து ஆஹ் போய் திருத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா வந்து அதெல்லாம் காரணம் கிடையாது. இதுதான் உண்மையான காரணம். பதினாலாம் தேதிக்கு மேல பண்ணோம்னா ஐம்பது ரூபா செலவு கட்டணத்தோட நம்ம வந்து திருத்தங்கள் மேற்கொள்ளலாம். இதுக்கு வந்து ஆஹ் இந்த மாதிரி ரெஸ்ட்ரிக்ஷன் எதுவுமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி அரசு கிட்ட இருந்து ஆஹ் பதில் வந்திருக்கு. ஸோ எதுக்குமே பயப்படாதீங்க. ஃப்ரீயா பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா பதினாலுக்குள்ளார பண்ணிருங்க. இல்ல காசு கட்டி நான் பண்ணிக்கிறேன் அப்படின்னா பதினாலுக்கு மேல கூட நீங்க திருத்தங்கள் மேற்கொள்ளலாம் அப்படிங்கறது இந்த வீடியோ மூலமா உங்களுக்கு நான் தெரிவிக்கிறேன். இன்னொரு நல்ல வீடியோ பதிவுல உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். Bye friends.